ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை. ஆறுதலின் திராணி. நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். 2 கொரிந்தியர் 1:4. நமக்கு துயரங்களும் போராட்டங்களும் வரும்போது கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்வதுடன் இன்னொரு காரியத்தையும் நமக்குள் செய்கிறார். நம்மை ஆறுதலின் பாத்திரமாக்கி நம்மை கொண்டு அநேகருடைய கண்ணீரை துடைத்து அவர்களை தேற்றி கர்த்தரண்டை கொண்டு வரும்படி நம்மை பயன்படுத்துகிறார். பிரசங்கி சொல்லுகிறார், ஒடுக்கப்பட்டவர்களின் கண்ணீரை கண்டேன், அவர்களை தேற்றுவாரில்லை. பிரசங்கி 4:1. இதுதான் பல வேளைகளில் தேவ ஜனங்களின் அனுபவமாயிருக்கிறது. அவர்களை தேற்றுவாரில்லை. ஆகவேதான் கர்த்தர் நம்மை கொண்டு மற்றவர்களை தேற்றும்படி நம்மை ஆறுதலின் பாத்திரமாக்குகிறார். பெரிய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கும் ஆறுதலும் தேறுதலும் அவசியமாயிருந்தது. அவர் ஊழியத்தில் மனசோர்வு அடைந்து விட்டார். ராணியாகிய எசபேலுக்கு பயந்து குகை ஒன்றிலே போய் ஒளிந்து கொண்டார். எலியாவுக்கு ஆறுதலும் தேறுதலும் கொண்டு வரும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் எலியாவை தட்டி எழுப்பி அவனுக்கு போஜனம் கொடுத்தான். ஆம், கர்த்தர் தம்முடைய தேவ தூதர்களை அனுப்பி ஆறுதலும் தேறுதலும் செய்கிறவர். சீஷர்கள் யூதருக்கு பயந்து மேல் வீட்டறையில் கதவை பூட்டி நடுங்கிக் கொண்டிருந்த போது அவர்களுக்கு ஆறுதல் செய்ய கர்த்தர் விரும்பினார். கதவு பூட்டப்பட்ட வண்ணமாயிருக்க கிறிஸ்து அந்த அறைக்குள் வந்து தம்முடைய காயப்பட்ட கரத்தை அவர்களுக்கு காண்பித்தார். கிறிஸ்துவின் கரங்கள் அவர்களை தேற்றினது. ஆம், இந்த உலகம் பாடுகளும் துக்கங்களும் நிறைந்ததுதான். இயேசு சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். யோவான் 16:33. உபத்திரவத்தின் மத்தியிலே நம்மை திடப்படுத்த கர்த்தர் ஜீவனுள்ளவராய் இன்றைக்கும் நம் மத்தியில் இருக்கிறார். அவருடைய ஆறுதலை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். 2 தீமோத்தேயு 4:18. ஆம், அவரே நமக்கு ஆறுதல் செய்கிறவர். பாடுகளும் உபத்திரவங்களும் நம்மை தாக்கும்போது நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க அவை நமக்கு உதவியாயிருக்கின்றன. எதிலே குறைவுபட்டோம், எதிலே முன்னேற தவறிவிட்டோம் என்பதையெல்லாம் அலசி பார்த்து சீர்படுத்த வேண்டியவைகளை சீர்படுத்த பொன்னான தருணமாய் அந்த சூழ்நிலை அமைகிறது. நாம் அதை சீர்படுத்தும் போது தெய்வீக பிரசன்னமும் சமாதானமும் நம் இருதயத்தை சூழ்ந்து கொள்கின்றன.
யோபு பக்தன் எழுதுகிறார், அவர், அதாவது கர்த்தர், என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:10. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14:22. தேவ பிள்ளைகளே, மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் இன்றைக்கு இருக்கிற எல்லா போராட்டத்திலும் இருந்து உங்களை விடுவித்து பாதுகாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். ரோமர் 5:3-4.